வணக்கம். வெற்றிக்கு ஒரே வழி ரொம்ப வருஷம் கஷ்டப்பட்டு கடினமா உழைக்கிறது தானே நாம எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனா சிலர் மட்டும் எப்படி நம்பவே முடியாத விஷயங்களை ரொம்ப வேகமா சாதிக்கிறாங்க? அந்த ரகசியம் தான் ஸ்மார்ட் கட்ஸ். வாங்க, அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஒவ்வொரு படியா முன்னேறு, கஷ்டப்பட்டு வேலை செய், இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல இருந்தே கேட்டு வளர்ந்த அட்வைஸ். ஆனா அந்த மெதுவான பாதை மட்டும்தான் உச்சத்தை அடைய ஒரே வழியா? கண்டிப்பா இல்ல. அதை விட ஸ்மார்ட்டான வழிகள் இருக்கத்தானே செய்யுது. இங்க தான் ஸ்மார்ட் கட்ஸ்ங்கிற ஐடியா வருது. இது கடினமா உழைக்கிறத பத்தி இல்ல, புத்திசாலித்தனமா உழைக்கிறத பத்தி. அதாவது பழைய ரூல்ஸ் எல்லாம் உடைச்சு கொஞ்சம் வித்தியாசமா யோசிச்சு வெற்றிக்கு ஒரு புது ரூட் கண்டுபிடிக்கிறது. அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம்.
சரி, நம்மளோட முதல் ஸ்மார்ட் கட் இந்த உறவுகளோட சக்தியை பத்தி தான். உங்க துறையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆட்கள் கிட்ட எப்படி கனெக்ட் ஆகுறது, அவங்க மூலமா எப்படி வேகமா முன்னேறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சும்மா யோசிச்சு பாருங்களேன், 1000 பேரை தனித்தனியா சந்திச்சு நண்பராக்கிக்கிறது ஈஸியா? இல்ல ஏற்கனவே 1000 நண்பர்கள் இருக்கிற ஒரே ஒரு ஆள்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகிறது ஈஸியா? ரெண்டாவது தான் இல்லையா? ஏன்னா அந்த ஒரு நபரோட நம்பிக்கையை நீங்க அப்படியே கடன் வாங்கிக்கிறீங்க. அவங்க மூலமா அந்த 1000 பேருக்கிட்டையும் உங்களுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் கிரெடிபிலிட்டி கிடைச்சிடும். இவங்களை தான் நம்ம சூப்பர் கனெக்டர்கள்னு சொல்றோம்.
இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் டைரக்டர் JJ Abrams. அவர் ஆரம்பத்துல 9 ஸ்கிரிப்ட் எழுதினாரு, ஒன்னு கூட ஒர்க் அவுட் ஆகவே இல்ல. ஆனா ஒரே ஒரு கனெக்ஷன், ஒரு பெரிய டைரக்டரோட பையன் கூட கிடைச்சது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதினாங்க, அது பெரிய ஹிட். பாருங்க, அந்த ஒரே ஒரு தொடர்பு தான் அவரை ஸ்டார் வார்ஸ் மாதிரி படங்கள் இயக்குற அளவுக்கு கொண்டு போச்சு. இப்போ அவரே ஒரு சூப்பர் கனெக்டர்.
சரி, இந்த மாதிரி சூப்பர் கனெக்டர்கள் கிட்ட எப்படி கனெக்ட் ஆகுறது? வழி ரொம்ப சிம்பிள். முதல்ல அவங்களுக்கு என்ன தேவைன்னு கண்டுபிடிங்க. ரெண்டாவது, அதை அவங்களுக்கு கொடுங்க. நீங்க அவங்க ஜெயிக்கிறதுக்கு உதவினா அவங்க உங்களுக்கு உதவுவாங்க. ரொம்ப சிம்பிள் லாஜிக் தான்.
இப்போ நம்ம ரெண்டாவது சூப்பரான ஒரு கொள்கைக்கு போகலாம். இது என்னன்னா, சின்ன சின்ன முன்னேற்றங்களை டார்கெட் பண்றதை விட்டுட்டு ஆட்டத்தையே மாத்தக்கூடிய பெரிய பாய்ச்சல்களுக்கு இலக்கு வைக்கிறது.
உங்க இலக்கை ஒரு 10% கூட்டணும்னு நினைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? சரி, இன்னும் கொஞ்சம் அதிகமா வேலை செய்வீங்க, அவ்வளவுதான். ஆனா உங்க இலக்கை 10 மடங்கு, அதாவது 10x ஆக்கணும்னு முடிவு பண்ணா, அப்போ பழைய வழிகள் எல்லாம் வேலைக்கே ஆகாது. நீங்க மொத்தமா வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. முழு கேமையும் மாத்தி யோசிக்க வேண்டியிருக்கும்.
அப்போ 10x சிந்தனைங்கிறது வெறும் பெரிய நம்பரை டார்கெட்டா வைக்கிறது இல்ல, அது ஒரு மைண்ட் செட். நீங்க அவ்வளோ பெரிய இலக்கை நோக்கி போகும்போது சாதாரண வழிகள் உதவாது. அதனால நீங்க ஆட்டோமேட்டிக்கா தைரியமாவும் ரொம்ப கிரியேட்டிவாவும் முற்றிலும் புதுசாவும் யோசிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க.
இதுக்கு உலகத்திலேயே சிறந்த உதாரணம் எலான் மஸ்க். ஸ்பேஸ் எக்ஸோட நோக்கம் ராக்கெட் பயணத்தை ஒரு 10% மலிவாக்குறது கிடையாது, மனிதர்களை செவ்வாய் கிரகத்துல குடியேத்துறது. பாருங்க, இந்த நம்பவே முடியாத 10x இலக்கு தான் திரும்பவும் பயன்படுத்தக்கூடிய ராக்கெட்டுகள்ன்ற ஒரு புரட்சிகரமான கண்டுபிடிப்புக்கே வழி செஞ்சது. அந்த இண்டஸ்ட்ரியை அது தலைகீழா மாத்திடுச்சு.
இப்படி ஒரு பெரிய 10x பார்வை இருந்தா என்னென்ன நடக்கும் தெரியுமா? பெஸ்டான திறமைசாலிகள் உங்களை தேடி வருவாங்க. தைரியமான முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் உங்களை நோக்கி வரும். ஏன் ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி பெரிய இலக்குகள் இருக்கிற கம்பெனிங்க மத்தவங்கள விட 400% அதிக லாபம் பாக்குதாம்.
சரி, நம்மளோட மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்மார்ட் கட் என்னன்னா, நம்மளோட கற்றல் வேகத்தை அதிகப்படுத்துறது. இது எப்படி செய்யறது? சரியான வழிகாட்டிகளை, அதாவது மென்டர்களை கண்டுபிடிக்கிறதன் மூலமா. இந்த நம்பரை பாருங்க, 3.5x. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு நல்ல மென்டர் கூட இருந்தா ஒரு தொழில் முனைவோர் மத்தவங்கள விட 3.5 மடங்கு வேகமா வளர்றாங்கன்னு அர்த்தம். இது சாதாரண வித்தியாசம் இல்ல, இது ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சர்.
இந்த வழிகாட்டுதலோட சக்தி அது நேத்து இன்னைக்கு ஆரம்பிச்சதில்ல, வரலாறு முழுக்க இருக்கு. பாருங்க, சாக்ரடீஸ் பிளேட்டோவுக்கு வழிகாட்டினாரு, பிளேட்டோ அரிஸ்டாட்டிலுக்கு வழிகாட்டினாரு, அரிஸ்டாட்டில் மகா அலெக்சாண்டருக்கு வழிகாட்டினாரு. அறிவும் வெற்றியும் ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு இப்படிதான் வழிகாட்டுதல் மூலமா கடத்தப்படுது.
அப்போ ஒரு நல்ல மென்டர்ஷிப்னா என்ன? அது ஒரு பிசினஸ் டீல் மாதிரி இருக்கக்கூடாது. அது ஒரு உண்மையான இயல்பான உறவா இருக்கணும். உங்க மென்டர் நீங்க போக நினைக்கிற பாதையில ஏற்கனவே நடந்தவரா இருக்கணும். உங்க வளர்ச்சியில நிஜமாவே அக்கறை காட்டணும். அதுதான் முக்கியம். சோ இப்ப நாம பார்த்த அந்த மூணு விஷயமும் தனித்தனி டெக்னிக்ஸ் கிடையாது. இது எல்லாம் சேர்ந்து ஒரு புதுவிதமான சிந்தனை முறைய, ஒரு புதிய மனநிலையை உருவாக்குது.
அப்போ உங்க வெற்றி பயணத்தை வேகப்படுத்த இந்த மூணு கருவிகளை உங்க டூல் கிட்ல எப்பவும் வச்சுக்கோங்க. சரியான சூப்பர் கனெக்டர்களோட உதவியை பெறுங்க. 10x அளவுக்கு பெருசா சிந்திங்க. அனுபவமுள்ள வழிகாட்டிகளை தேடிப்போங்க.
கடைசியா முக்கியமான விஷயம் இதுதான். நாம கடினமா உழைக்கிறத விட புத்திசாலித்தனமா உழைக்கிறதுக்கு மாறணும். ஏற்கனவே இருக்கிற பாதையில போறதுக்கு பதிலா அந்த ஆட்டத்தோட விதிகளையே மாத்தி யோசிக்கணும்.
இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில நீங்க அடையணும்னு நினைக்கிற மிகப்பெரிய இலக்க மனசுல நினைச்சுக்கோங்க. அந்த இலக்கை அடைய நாம இன்னைக்கு பார்த்த அந்த 3 ஸ்மார்ட் ஷார்ட்கட்ல எதை நீங்க முதல்ல பயன்படுத்த போறீங்க? யோசிச்சு பாருங்க.